ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் ராஜா. Welcome to DR kitchens. Okay viewers, வாங்க நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் மட்டும் கிளிக் பண்ணிங்க, கூட ஒரு லைக் போடுங்க, எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது நம்ம இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா tea kadai bonda. இப்போது மழை சீசனாக இருக்குது, வீட்டில் பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்போம். நம்மளும் சூடாக சாப்பிடணும்னு தான் ஆசைப்படுவோம். அதனால் இது tea kadai bonda எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். கடல மாவு ஒரு 250 கிராம், அரிசி மாவு ஒரு 100 கிராம் அதுக்கு போட்டால் போதும். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. இது கார்ன் மாவு நமக்கு தேவையான ஒரு 80 கிராம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். தேவையான உப்பு, கலர் பொடி, இது கலர் ஃபுட்டு. சரிங்க, இதை எடுத்துங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது முடிஞ்சிச்சு. இது வந்து மாவு கலக்கிறதுக்கு தேவையான பொருள். நம்ம வந்து போண்டா செய்கிறதுக்கு என்ன தேவைன்னா உருளைக்கிழங்கு மசியல் தேவை. அதுக்கு என்னென்னா உருளைக்கிழங்கு 2 எடுத்துங்க. வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் ஒரு 2 வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். இப்போது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேலன்ஸ் அங்கே வந்து பாருங்கள், ரெடி செய்கிறேன்னு சொல்கிறேன். வாங்க, இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சரிங்களா? கூடவே கடுகு, சீரகம் லைட்டாக போட்டுங்க, சோம்பு போட்டுங்க. ஓகேங்களா? நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம். சரிங்களா? வெங்காயத்தை போட்டாச்சா? பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ நல்லா அதை வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், சரிங்களா, தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து போண்டாக்குள்ளே வைக்கிற மசாலா. சரிங்களா?
ஓகே.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கிங்க. தேவைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், அப்படியே வதக்கிங்க நல்லா. இதில் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். சரிங்களா? வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சுருக்கேன் இதை நல்லா. இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுங்க. உப்பு போட்டுங்க. சரிங்களா? ஓகே, கொஞ்சம் கரம் மசாலா போட்டாச்சுங்களா? உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. போடுவோமா? இது சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கைஸ். இது இப்போ பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. டீக்கடை டேஸ்ட்டில் அதோட எக்ஸ்ட்ரீமான லெவல்லையும் இருக்கும். சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் ஓகேனா ஓகே சொல்லுங்கள். ஓகேங்களா? எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.